ஆதிபராசக்தியை பிரார்த்தனை பண்றது. துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூணு பேருமே ஆதிபராசக்தியோட அம்சம். அம்பாள் எப்படின்னா, நான் முதல் நாளே சொன்னேன், ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரிதான் சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபமா இருக்கார், அருட்பெரும் ஜோதி. ஆனா அம்பாள் தனிப்பெரும் கருணை. ஒரு வாட்டி அதான் ராமலிங்க அடிகளார் தான் வள்ளலார் பேரு, தன்னோட அக்கா வீட்டுக்கு வரார். தன்னோட அக்கா வீட்டுக்கு திருவொத்தியூருக்கு வரார். நல்ல பசி, ராத்திரி வேளையில, இந்த காலத்து மாதிரி கரண்ட் எல்லாம் கிடையாது. எத்தனை மணி, ரெண்டு மணி இருந்தாலும் அவ அவ வந்து மேட்ச் பார்த்துட்டு அப்படி எல்லாம் படுத்துட்டு இருக்கிறதுலாம் கிடையாது. வேலையோட படுத்துட்டா அவெல்லாம். வாசல்ல திண்ணை இருந்தது. இவர் என்ன பண்ணார், ராமலிங்க அடிகளார் ரொம்ப பசி, ஆனா கோபுர தரிசனத்தை அப்படியே பண்ணிட்டு அப்படியே திண்ணையில படுத்துட்டார் அக்கா வீட்டுக்கு. கொஞ்ச நேரத்துல எல்லாம், குழந்தை இங்க படுத்துட்டு இருக்கியே, என்ன சாப்பிட்டியா என்ன அப்படின்னு அக்கா வந்து எழுப்புறா. எழுப்புறா. ஒரு மந்தார இலைன்னு சொல்லுவா, இலை, மந்தார இலை, இலையில அவருக்கு சாப்பாடு கொடுக்குறா. சாப்பிட்டார், தண்ணி கொடுத்தா குடிச்சார். மந்தார இலைய ஓரமா, அங்கெல்லாம் நம்ம ரோடோரமே சாக்கடை ஓடின்னு இருக்கும், அப்படியே ஓரமா தூக்கி போட்டார். அப்படியே திண்ணையில படுத்து தூங்கிட்டார். மறுநாள் காத்தால அவ அக்கா எழுந்து வாச தெளிக்க கோலம் போடுறதுக்கு வரா. அப்படி கோலம் போட வரும் பொழுது, தம்பி ராமலிங்கம் எப்படா வந்த நீ, அப்படி உள்ள வந்து படுக்க கூடாதா, வெளியில கொசு கிசு இருக்குமே, உள்ள வந்து படுக்க கூடாதா அப்படின்னு சொல்லி அவரை எழுப்புற, உள்ள வந்து படுத்துக்கோப்பா அப்படின்னு. என்னக்கா நீ இப்பதான் பாக்குற மாதிரி பேசுறியே, ராத்திரியே வந்து பார்த்து பேசினியே என்ன, எங்கடா பார்த்தேன், பார்த்திருந்தா உன்னை வந்து வாசல்ல விட்டுருப்பேனா சொல்லு, அக்காவை இன்னைக்காவது உன்னை பனியிலையும் குளிர்லயும் அப்படியே படுத்துக்கோன்னு திண்ணையிலே படுத்துக்கோன்னு விட்டுருப்பேனா, வெளில மூணாவது மனுஷா மாதிரி நான் உள்ள கூட்டிருக்க மாட்டேனா அப்படின்னா. அப்போ நீ எனக்கு பசிக்கிறதுன்னு நான் உன்னை கேட்க கூட இல்லை, ஆனா மந்தார இலையில எனக்கு சாப்பாடு கொடுத்தியேக்கா. எங்கடா குழந்தை நான் பார்க்கவே இல்லைன்ற, மந்தார இலையில வேற சாப்பாடு கொடுத்தேன்ற அப்படின்னா, அதோ பாருக்கா தூக்கி போட்டது தெரியிருக்கு, இலை இருக்கு, அந்த சாப்பிட்டு போட்ட மிச்ச இலை இருக்கே அந்த மூலையில அப்படின்னு சொல்லும் பொழுது இலை இருந்தது. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது, அந்த சிவபெருமான் அருட்பெரும் ஜோதியா இருக்கார். ஆனா அம்பாள் எப்படின்னா தனிப்பெரும் கருணை. அம்பாளோட கருணை எப்படின்னா தனிப்பெருங்கருணை. நீ கேட்கவே வேணாம், கூப்பிடவே வேண்டாம், நீ மனசுல அந்த பசிக்கிறதுன்னு நினைச்சா போதும், அந்த தாய் உள்ளமானது ஓடி வருது.
நல்ல ஒரு குழந்தைக்கு தாய் உள்ளமானது தானே தேடிட்டு வருது பாருங்க. இவர் ஆத்மா எப்படிப்பட்ட ஆத்மா அப்படின்னா புனிதமான ஆத்மா. அதுதான் அதே திருவொற்றியூர்ல ஒரு பக்கிரி மாதிரி ஒருத்தர் உட்காந்து திண்ணையில உட்காந்து சொன்னாராம் முன்னாடி. ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது ரோட்ல போறவாளை பார்க்கும்போது நாய் போறது நரி போறதுன்னு வரான். ராமலிங்கத்தை போற பார்க்கும்போதுதான் மனுஷன் போறான்னாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளோட குணத்துக்கு ஏத்த மாதிரி வெளியில வேஷம் வேணா மனுஷாலா இருக்கலாம், ஆனா குணத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம நாயோ நரியோ ஏதோ ஒரு பேடான ஒரு அனிமலோ ஏதோ ஒரு ஆளு நம்ம. ஏன்னா எத்தனை எத்தனை பிறவிகள் வந்து எத்தனை எத்தனை ஆளா நம்ம மாற போறோமோ தெரியாது. திருப்பி மனுஷனா பிறந்து அரிது அரிது மானிடா பிறப்பு மனுஷனா பிறந்து திருப்பி ஏதாவது ரெண்டாம் கட்டனா கீழ் அனிமல்களா பிறக்கிறது அந்த மாதிரி ஒரு வருமா, இல்ல திருப்பி பிறவில்லாத ஒரு நிலை வருமா, கடவுள்கிட்ட போய் சேருவோமான்னா நம்ம இந்த ஜென்மத்தை செஞ்ச காரியத்தை வச்சுதான் கடவுள் அளவுகோல் அளப்பார். ஸ்கேல் அதான். இந்த ஆத்மாக்கு இந்த ஒரு சரீரத்தை கொடுத்து இந்த ஒரு பிறப்பு கொடுத்து நீ எப்படி வாழற அப்படின்றத ஒரு கணக்கு பண்ணிட்டே இருக்கார் மேலேந்து. ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யற நல்லது கெட்டது பாவ புண்ணியன்னு கணக்கு எழுதிட்டே இருக்கா. அப்ப அதை வச்சுதான் உனக்கு அளவுகோல் என்னன்னா திருப்பி அடுத்த பிறவி எப்படி இருக்கணும், திருப்பி மனுஷனா பிறக்கணவே பிறக்கணுமா, பிறந்து கஷ்டப்பட்டு இருக்கணுமா, இல்ல திருப்பி அனிமல்ஸா பிறந்து அந்த மாதிரி கஷ்டப்படணுமா, எப்படி பிறக்க வைக்கிறது அப்படின்னா இந்த ஜென்மால நீ செய்யற செயலை வச்சுதான். அதனால்தான் உள் வெள்ளத்தனை மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனை உயர்வுன்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி நம்ம உள்ளம் உயர்வா இருக்கணும், நல்ல குணமா இருக்கணும், நல்ல பக்தியா இருக்கணும். மகிஷன் போல மகிஷாசுர மர்தினி பிரார்த்தனை பண்ணுவா எல்லாரும். மகிஷன் போல எரும கடான்னு சொல்றா, எதுக்காக? அந்த மாதிரி ரொம்ப மட்டமான குணம் இருந்தா என்ன சொல்லுவாங்க, எரும மாடை அப்படின்னு நம்மளே திட்டுவோம். அப்படின்னா குணம் வந்து கீழ்த்தனமா இருக்கிறது. அப்ப அம்பாள் என்ன பண்றா, காலில் போட்டு மிதிக்கிறா. இதே குணம் உயர்ந்திருந்தா ராமலிங்கத்தை போல தானே ஓடி வந்து தனிப்பெருங்கருணையை காட்டுறா, தானே ஓடி வந்து சாப்பாடு கொடுக்குறா. கேட்கவே வேண்டாம், அம்மா எனக்கு சாப்பாடு கொடுன்னு கேட்கவே வேண்டாம். அப்ப குணம் உயர்ந்து இருக்கணும், மனசு நல்ல இதுல இருக்கணும். இந்த நவராத்திரியில சங்கல்பம் பண்ணிக்கோங்க, இனிமேல் நாமே நல்ல பாதையில போனோம், ஹை குவாலிட்டி குணம் இருக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கோங்க. ஏன்னா குணத்தை வச்சுதான் நமக்கு மார்க்கே, வெளி செயல் கூட செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் நம்மளோட குணம் அது கடவுளுக்கு தெரியும். மனசுல என்ன நினைக்கிறோம்னு கூட கடவுளுக்கு தெரியும். அதனால நல்லதே நினை, நல்லதே பேசு, தெய்வ சிந்தனையில் இரு, பரோபகாரச இதம் சரீரம் இரு. இந்த இந்த நவராத்திரியில சங்கல்பம் பண்ணிக்கோங்க, அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்கோ. அம்பாள் பக்கபலமா இருப்பா. எல்லாரும் அவளோட குழந்தைகள் தான், அவ குழந்தைகளை விட்டு கொடுக்க மாட்டா, எல்லாரும் ரட்சிப்பா. அம்பாள் துர்கா லட்சுமி சரஸ்வதியா வந்ததே அந்த ஆதிபராசக்தி தான். நம்ம எல்லா குடும்பத்திலையும் எல்லா நல்லதையும் அனுகிரகம் பண்ணுவா. பரமக்ஷேமமா இருக்கும்.